சரி, அடுத்த எலுமிச்சை அறுவடை.
அடுத்த எலுமிச்சங்காய்
முள்ளு இருக்குல்ல, சரி முள்ளு குத்துதுல.
பிடிச்சி இழுவே. நைஸ்.
நைஸ். சேம் பிஞ்சா சொன்னோம்ல ரெண்டு பேரும். இது காயா அங்க இருக்கு பாரு.
அது வேண்டாம் காய். அதுவும் காய் மாதிரி தான் இருக்குது. பட் பறிச்சிடலாம் நினைக்கிறேன்.
ஆ அங்கேயும் இருக்கு பள்ளியில பழம் அங்க இருக்கு.
முத்திருச்சு முத்திருச்சுங்க, விளைஞ்சிருச்சு.
நான் இதுல இறங்கட்டா?
ஆ
இதுல இறங்கட்டா? அந்த ஷெல்ஃப்ல அந்த இருக்கு ஒரு ரெண்டு ஷீட் மேல.
அந்த செல்ஃபில் மட்டும் இறங்கு, சீட்ல இறங்கிறாத.
ஆமா நிறைய இருக்குல்ல.
செல்ஃபில் இறங்கி உட்கார்ந்துட்டு அதை வேணா முள்ளு குத்திடாம நவுண்டுட்டு பறி.
நானும்
ம் ம்
அதை இழுக்கிறதுக்கு அந்த கம்பு இருந்தா பரவாயில்லன்னு நினைக்கிறேன்.
இரு, நான் அப்ப கம்பு தாரேன்.
இல்லை இல்லை எடுத்துடலாம்.
அந்த மேல அந்த ஒரு ஆளு அது சந்திரபதம் பறிச்சிரு. அவன் இழுக்கச்சுல.
எதையும் இப்ப நான் விட முடியாதல. வா முன்னாடி வா.
ஆமா, மேல விட்டா முள் முள்ளு அவளை குத்திரும்.
முள்ளு குத்துனா என்னவே?
ஆ, அது பறிக்கணும். அவ்வளவுதான். எலுமிச்சை முள்ளு குத்திச்சுன்னா இருக்கு. அதுல ஏதாவது விளைஞ்ச மாதிரி கிடந்தா பறி.
விட்டுறதா?
ஆ, பறிச்சிருங்க.
இல்ல முள்ளு குத்துது. ஆ
விட்டுரு நீ. அது அந்த அந்த பழத்தையும் பறிவே. அங்கே ஒன்று இருக்குல்ல.
நீ விட்டுறாதல,
ஆ இல்லை இல்லை
கவனமா இருக்கு. இல்ல இல்ல இல்ல, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சாதிச்சிட்டோம். ரெண்டு பேரும் அழகா இருக்கு, கியூட்டா.
Tag team partnership.
பத்துட்டா?
ம்
ஓ அம்மா முள்ளு. அம்மா என்னடா இது பால் மாதிரி ஜம்பாய் ஜம்பாய் போகுது.
இதில் என்னடா கஷ்டம்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா
நாங்க ஒரு ஷீட்டு மேல உட்காந்துருக்கோம்.
இவ்வளோத்தையும் பிடிச்சிட்டு நாங்கள் ரிஸ்க் எடுத்து பறிச்சுட்டு இருக்கோம்.
நாங்க இல்ல, நான் பிடிச்சிட்டு இருக்கேன். இப்படி
நான் என்று சொன்னால் உதடுகள் ஒட்டாது.
உதடுகள் ஒட்டாது. நாம் என்று சொல். இது இவனுக்கு ஏதாவது தே எனக்கு ஏதாவது தேவைன்னு கேட்டேன்னா ஒட்டாது, இவனுக்கு வேணும்னு ஒட்டிடுவோம். ஆய்
ஓகே. ம்
இல்ல கொஞ்சம் தூரமான வியூவும் காமி. எலுமிச்சம்பழம் எதுல இருந்து நம்ம பறிக்கிறோன்ட்டு.
கொய்யா மரம், கொய்யா கொய்யா மரம், எலுமிச்சை மரம், எலுமிச்சை மரத்துல தான் பறிப்போம். இப்படி பெரிய மொட்டை மொட்டை தான் பறிக்கணும். தெரியுதா?
கைஸ் நெக்ஸ்ட் அப்படியே
பூ பறிக்கும். இது என்ன பூ? மல்லிப்பூவா?
மல்லிப்பூ,
எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சேனா? மதுரை மல்லி இல்ல, இது வந்து சோனாங்கன் விளை மல்லி.
சோனங்கலை மல்லி.
ம்
தெரியுதா?
இங்க பொருள் பூ பூத்தே இருக்கு பாரு.
பெருசு.
நிறைய இது விழுந்து விழுந்து கிடக்கு. இப்படி பறிக்கணும். இது இது இப்படி பறிச்சு பறிச்சு நம்ம கையில வச்சுக்கணும். இப்படி கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் நிறைய ஆயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பக்கெட் இருக்கும். பக்கெட்ல இது பேர் என்னது? ஜக்கு. ஜக்குக்குள்ள போட்டுருணும்.
முட்டாள் கட்ட.
யூடியூப்ல அப்படிதானே பெரியமா பண்ண வேண்டியதா இருக்கு.
நான் நிறைய பேசுவேன், பெரியம்மா ஒரே கவுண்டர்ல முடிச்சு விட்டுறாங்க.
ம். இப்ப தெரியுது நம்ம அம்மா கிட்ட, நான் நம்ம அம்மா கிட்ட இவ்வளோ தக் லைஃப் எங்க இருந்து வந்திருக்குன்னு.
பெரியம்மாட்ட இருந்தா ஆச்சிட்டு இருந்து.
வந்து பெருமாட்ட இருந்து அம்மாட்ட இருந்து.
ஆஹ் அம்மாவும் இப்படிதான் பேசுவாங்க.
ம்.
அதான் ஆச்சிட்டு இருந்தா வந்திருக்கு.
அம்மாவுக்கு மட்டும் இல்ல, பெரியம்மா அப்ப சித்திக்கிற வீடியோ எடுத்தோம்னா சித்திக்கும் நிறைய தக் லைஃப் வருமா?
சித்தி அப்படி பேச மாட்டா, சித்தி அப்படி பேச மாட்டா.
ம்.
மாமாவும் அப்படி பேச மாட்டாங்க.
நான் தான் அப்படி பேசுவேன். ஆஹா, நான் மாமா அப்படி பேசுவேன்.
எல்லாம் பெரியம்மா அம்மா தான் அப்படி.
நான் தான் உங்க அம்மா அப்படி பேசுவாளாக்கும்.
ஏங்க
இந்த ஜக்கில் போடு. வந்து மேல இழுத்து கட்டி விட்டுருக்கேன்.
அப்படி பாடாத, காப்பிரைட் வந்துடும்.
காப்பிரைட்டு சே, இல்லாட்டி நான் சூப்பர் சிங்கர் போயிருப்பேன்.
கீழ இருந்து மேல இழுத்து கொண்டு வந்து. ஆ
நான் சூப்பர் சிங்கர் போயிருப்பேன் பெரியம்மா.
சரியா?
பெரியம்மா பாத்து மெதுவா போங்க.
ஆமா,
சூப்பர் சிங்கர் நேற்று ஃபைனல் வந்துச்சு, யார் வந்துச்சான்னு வந்தான்னு தெரியல. மொதல் பார்க்கணும் போய்.
நான் சூப்பர் சிங்கர் போறத பத்தி தான் இருக்கு.
சூப்பர் சிங்கர் வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு தெரியல.
பெரியம்மா கிட்ட மைக்கு கொடுத்துருக்கோங்க. பெரியம்மா அங்க அது பாட்டுக்கு பேசிட்டு இருக்காங்க.
பெரியம்மா இந்த சைட்லாம் நிறைய இருக்கு.
என்ன பறிச்சிடலாம்.
அப்ப பறி போ.
நீ அதை கொண்டா, அதை கொண்டா, மத்த ஜக்கு வீடு கொண்டா, அதுக்கு மேல வீட்டுல நிக்கிறோம்.
ஒரு கண்டென்ட்ல பேச வைக்கிறதுக்கு எவ்வளவு போராட வேண்டியதா இருக்கு. ஆனா ஆஃப் கேமரா நல்லா பேசுறாங்க. டக்குன்னு அதே ரிப்பீட் பண்ண சொன்னா வேற கண்டென்ட் போகுது. எறும்பு எல்லாம் பறிச்சதுக்கு அப்புறம் இந்த எறும்புலாம் ஓடிடுங்க. ஏன் தெரியுமா?
ம்.
ஐயோ நம்மள தலையில வைக்க போறா தலையில வைக்க போறான்னு பயந்து ஓடிடும். இவ்வளோ பறிச்சாச்சு.
எத்தனை பறிச்சரண்யா அதுல?
பெரியமா நாங்க வந்து பறிக்க வரோம் வாங்க.
ம் இங்க ஈத்து நான் பறிச்சிடுறேன். நீ அந்த மேல இருந்து வெட்டுறதுக்கு தான் பறிக்கணும். சரி, தொங்கிட்டு கிடக்குமா, குச்சி இழுக்கணும்.
இவளுக்கு பறிக்க தெரியாதோ?
தெரியும் அவளுக்கு, எனக்கு தான் எப்படி இழுத்து பறிக்கணும்னு தெரியும்.
ஆ.
எனக்கு தெரியாது.
ஆ. உனக்கு தெரியாதுங்கிறத இன்டைரக்டா சொல்றான்.
கீழே விழுந்து கிடந்தாலும் என்ன பண்றது?
கீழே விழுந்தானா? ஆமா.
நானே ஒரு ஊருக்கு பாக்குறேன் சொல்லு.
மாமரம் வச்சு மாமரம் ஒரு மாம்பழம் நான் எங்க பறிச்சேன் தெரியுமா?
ம்.
ஓட்டு மேல ஏறி நின்னு பாத்தியாத?
அந்த மாதிரி பூ பறிக்க ஆள் வந்துட்டு ஆளை காணவே தேடணும்.
ம்.
ஏ வாங்க.
ம்.
ஓ நான் இதையும் பெருகி போயிட்டேன்.
சொல்லு.
கொண்டா.
என்னடா பண்ற, என்னமோ பண்ற, போய் தொலை.
ஏன் இப்படி எத்த மாட்டேங்குது?
அடுத்த அறுவடை இதுதான்.
எத்தனை இல்லையே?
இது நம்ம வீட்டுல உள்ளது இல்லல, பக்கத்து வீட்டுல உள்ளது. பறிச்சோன்னா வந்துருவாங்க, அவ்வளவுதான். சண்டை போடுறது.
எது பக்கத்து வீட்டுல உள்ளது?
பப்பாளி பப்பாளி பறிக்க போறாங்க தெரியுமா?
எங்க இருக்கு பப்பாளி?
வந்தா
ஐயோ அது எங்க நிக்கு?
அடேங்கப்பா, அது எங்க நிக்கு?
அது எப்படி குத்தம் எடுக்க முடியும்?
அது பறிக்க முடியாது பெரியம்மா, சும்மா சொல்றோம் பெரியம்மா.
ஆமா ஆமா, எடுக்க முடியாது.
இங்க இருந்து இங்க இருந்து எப்படி பறிக்கிறது?
இல்ல இல்ல, அது நம்ம அடுத்த வீட்டுல போய் கேட்டு பண்ணி பறிக்கலாம். அதை நம்ம அதை பறிக்க முடியாது.
சும்மா வீடியோக்கா இல்லாட்டி வைக்க போறாங்களா?
ஆஹா, நான் பறிச்சு ச- த- பெரியப்பா சாமிக்கு போடவ நான் தலையில வைப்பேன். நான் ஒரு புல்லாம் பறிச்சுவேன்.
இவ வந்துட்டு எல்லாம் பறிச்சு இவ வைக்கிறதுக்குன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பா போல.
அப்படி இல்ல, அவ வீடியோவுக்கு பறிக்காங்கன்னு நினைச்சிருக்கா.
இல்ல வீடியோ என்ன டேமேஜ் பண்றியோ?
ம். உன்னைய டேமேஜ் பண்றதுக்கு நான் பேச வேண்டாம், உன்னை பேச விட்டாலே போதும்.
நான் அங்க
இவள நல்லா தொங்கிட்டு பறிப்பா தெரியுமா?
ஆனா குரங்கா தொங்கிட்டு போற போலாம்.
இப்போ ஓ இப்போ ஓட்டல யாரு உட்காந்து பறிச்சிட்டு இருந்தது? நீ தானே.
அது வேற, அதுல உட்கார முடிஞ்சுச்சு. ஏ வலிக்கிட்டுனா என்ன ஒண்ணு?
போண்டிதான்.
எங்க
பெரியம்மா வீட்டு மல்லிகை தோட்டம்.
பெரியம்மா அந்த இருக்கு பாருங்க, அந்த இருக்கு பாருங்க. ஆ
ம்.
இப்போ உன் கை தெரியணும் அதுல தானே
இல்ல, நான் நல்லது பண்ணாலும் உன் கண்ணுக்கு ராங்காவே தெரியுது
இது இங்க நிறைய இருக்கு ச- செந்தூரந்தி எடு.
தெரியுமா?
ம்.
ஏதாவது பேசிட்டே போறீங்க
நிறைய பூத்து இருந்துச்சு. இப்ப எல்லாம் முடிய போகுது சீசன், அதனால கம்மியா இருக்குப்போம்.
பெரியம்மா, இங்க பார்த்து பேசுங்க.
என் மூஞ்செல்லாம் காமிக்காத.
ஆஹா, வாய்ஸ் வர மாட்டேங்குது.
அப்படியா?
ஆ இப்ப பேசுங்க, கேக்கும்.
இல்ல, இப்ப சீசன்ல எல்லாம் நிறைய பூக்கும்.
ம் இப்போ
இப்ப வந்து கொஞ்சம் கம்மியாயிட்டு அந்த பூத்து முடிச்ச உடனே எல்லாத்தையும் எடுத்து எடுத்து அதெல்லாம் எடுத்து எடுத்து விட்டுறணும்.
பறிச்சிடுறோம்.
அந்த பூத்து முடிஞ்ச காம்பெல்லாம் பிச்சு விட்டுறணும். அப்புறமா நல்லா புதுசா த து- தளிர் விட்டு நிறைய பூக்கும்.
தெரியுமா? இது காம்போட சேர்த்தாலே வரும் தானே?
ஆஹாஹா கொப்பு
கொப்பு.
கொப்பு உடைச்சு வைக்கணும். பதியம் போடணும். பதியம் போடுதல். இது பதியம் போட்டு இது வேற விடும். அப்புறமா இதை எடுத்து
பக்கத்துல
ஏன் நீ என்ன பண்றா?
ஆத்தாடி.
பயந்து ஓடினா மறுபடியும் திரும்பி உட்காந்து படுத்துக்கிட்டா அவர் உட்காந்துட்டு படுத்துடக்காப்ல. எடுத்தேன் பாரு ஓட்டம்.